Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு எங்கள் ஊர் ராசாத்தின்ற படத்துலேருந்து Ponmaanai Thedi, அதில் வர தபலா டோலக் பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம்.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மரங்கே இல்லை, அந்த மான் போல மாயம் இல்லை. ராசாத்தி அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட மான் போல ஆச்சுதடி. ஆடி நான் சொன்ன பாட்டு ஆத்தோரம் வீசும் காத்தோட போச்சுதடி.
இப்போது இது வந்து ஆக்சுவலாக இந்த டேப் சாங்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம tape, bass tape, top tape இதெல்லாம் வாசிக்கிறது. அதை நம்ம இந்த மாதிரி வாசிக்கலாம். இப்போது இந்த இடத்துல இந்த இப்படி நம்ம இப்படி தட்டிக்கலாம். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இங்கே வாசிக்கிறேன், இங்கே வச்சுக்கலாம். இந்த இடத்த இப்படி தட்டணும். அதாவது இதுதான் இந்த பேட்டர்னு. பல்லவியில் சரணத்தில் வர பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம். இப்போது தான கே இது இந்த பேட்டர்ன் தப்லாவில் வந்து பல்லவிக்கு சரணத்துக்கு உண்டான பேட்டர்ன். இது டோலக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய ஸ்ட்ரைட் பேட்டர்ன் வச்சுருக்கேன். அந்த ஸ்ட்ரைட் பேட்டர்ன் தான் இதில் அப்படியே சேர்ந்து வரும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த பாட்டில் வந்து நம்ம மற்ற சாங்கோட வேறு பேட்டர்னோட சந்திப்போம்.